தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. தமிழக துணை முதலமைச்சரும் திமுக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநில அளவிலான மாரத்தான் ஓட்டப்பந்தயம் கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் அருகே உள்ள இறையூரில் நடைபெற்றது. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் தலைமை வகித்து மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து அவர் பேசுகையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு 23 கிலோ மீட்டர் மாரத்தான் ஓட்டப்பந்தயம் கடலூர் மேற்கு மாவட்டம் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி இறையூரில் நடைபெறுவதில் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும், உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகுதான் விளையாட்டுத் துறையில் பல்வேறு நிகழ்ச்சியை நடத்தி காட்டி இந்தியா மட்டுமல்ல உலகமே வியக்கின்ற வகையில் விளையாட்டுத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகின்றார் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை செயலாளர் பாபு, நல்லூர் ஒன்றிய செயலாளர் சிவ தியாகராஜன் செம்பியன், மங்களூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பட்டூர் அமிர்தலிங்கம், பெண்ணாடம் நகர செயலாளர் குமரவேல், திட்டக்குடி நகர செயலாளர் பரமகுரு, திட்டக்குடி கவுன்சிலர் இளையராஜா, ஒன்றிய துணை செயலாளர் தொலார் ராஜேந்திரன், மாவட்ட பிரதிநிதி வேல்முருகன், மதுரவல்லி குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வெங்கடேஸ்வரா கல்விக் குழும தலைவர் சி.வே.க. வெங்கடேசன் அனைவரையும் வரவேற்றார். திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் RV Janakiraman, விடுதலை சிறுத்தை கட்சி மண்டல செயலாளர் செம்மல், ஒன்றிய செயலாளர் இறையூர் ஆனந்தன், திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் வேந்தன் மற்றும் 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இறையூர் சர்க்கரை ஆலை முன்பு தொடங்கப்பட்ட இந்த ஓட்டப்பந்தயத்தில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு இறையூரிலிருந்து தொழுதூர் வரை சுமார் 23 கிலோமீட்டர் ஓடினர். அதேபோல் பெண்கள் பிரிவிற்கு திட்டக்குடியிலிருந்து தொடங்கப்பட்டு தொழுதூர் வரை 13 கிலோமீட்டர் வரை சென்றனர். இதில் 2 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்தில் ஓட்டப்பந்தய வீரர்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அனைத்து இடங்களிலும் போலீசார் பாதுகாப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் சேவையுடன் தொழுதூர் வரை சென்றடைந்தது. மாரத்தான் ஓட்டப்பந்தயத்தில் பெண்கள் பிரிவில் காஞ்சிபுரம் மாவட்டம் பிரியதர்ஷினி முதல் பரிசையும், ஆண்கள் பிரிவில் கோயம்புத்தூர் மாவட்டம் சதீஷ்குமார் முதல் பரிசும் வென்றனர். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் PK Babu மற்றும் கடலூர் மேற்கு மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் வெங்கடேஸ்வரா கல்விக் குழும தலைவர் சி.வே.க. வெங்கடேசன் ஆகியோர் பாராட்டி பரிசுத் தொகை வழங்கினர்.
3 கிலோமீட்டர் ஓடுகின்ற மாரத்தான் போட்டி ஓட்டப்பந்தயத்தை இன்றைய தினம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி கடலூர் மேற்கு மாவட்ட திமுக, குறிப்பாக திட்டக்குடி சட்டமன்ற தொகுதி எறையூர் கிராமத்தில் துவக்குவதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி.
துணை செயலாளர் அண்ணன் PK Babu அவர்களும் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய கடலூர் மேற்கு மாவட்ட திமுக சார்பாக.
Thank you boys, thank you, thank you. மீண்டும் ஒரு முறை கடலூர்
மீது வைத்திருக்கின்ற அன்பின் பாசத்தின் அடையாளமாக குறிப்பாக அந்த விளையாட்டு அணியின் சார்பிலே நடத்த வேண்டும் என்று பெரும் முயற்சி எடுத்திருக்கின்ற தம்பி வெங்கடேசன் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு.